எழுப்பப்படுகிறது, அழுத்தமாக கொண்டு வரப்படுகிறது. இங்கே தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த குரலை எழுப்பியிருக்கிறோம். எனவே இதன் மூலமாக இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய விடயம் வெளிப்படையான ஒரு விசாரணை, உரிய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டியது, யார் செய்தாலும் அவர்களுக்கான தண்டனை உரியது, தண்டனை சரியான முறையில் நீதி பொறிமுறை அடிப்படையில் வழங்கப்படும் என்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களது மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. நேற்று முன்தினம் கூட பகுப்பாய்வு அறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன. அறுபத்தைந்து பேரது எண்பு கூடுகள் மீட்கப்படுகின்றன, சிறு குழந்தைகளது எண்பு சடலங்களும் அந்த எண்பு தொகுதிகளும் இருக்கிறது. எனவே இதன் மூலமாக தெரிவது ஒரு மிகப்பெரிய கொடுமை ஒரு சமூகத்துக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிறது. எனவே இது பற்றிய சரியான வெளிப்படையான தீர்வு ஒன்று கிடைப்பதன் மூலமாக தான் ஏற்கனவே தலைவர் மனோ கணேசன் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அக்னி பரீட்சை. நீங்கள் சட்டம் நீதியானது அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடவராக இருந்தால் இங்கே இருந்து ஆரம்பியுங்கள். இது தனியே செம்மணியானது மட்டுமல்ல, chemmani என்பது ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தின் அடிப்படையில் தெற்கிலே நிகழ்ந்த சூரிய படுகொலைகள், அதை பயன்படுத்தி தான் சந்திரிகா ஆரம்பத்திலே ஆட்சிக்கு வந்தார். இன்னும் பல இடங்கள், ஏன் இங்கே துறைமுகத்துக்கு முன்னால் கூட கண்டெடுக்கப்பட்ட புதைகுழி, அத்தனை விடயங்களுக்குமான தீர்வு இங்கே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய அழுத்தமான மக்களது ஒன்றுபட்ட கோரிக்கையாக இருக்கு.
No, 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 don't worry, you are in successful track.
No, no, this is this wrong thing they are doing.
No, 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 it's okay, it's okay. Leave it, leave it, leave it.
இன மத பேதம்
நான் போய் சொல்லிட்டேன், எல்லாரும் சேர்ந்து தான் போராடுறது. மனோ கணேசன் இல்லாத போராட்டம் தமிழர் தரப்புல கிடையாது.
மனித நேயம் பாதுகாக்க இன மத கோத்திரத்துடைய பிரச்சனை அல்ல, மனித நேயம் பாதுகாக்கப்பட வேண்டும். முன்னாள் நீதி பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இதே போன்று முஸ்லீம்களும் கொல்லப்பட்டிருக்கலாம், சிங்களவர்களும் கொல்லப்பட்டிருக்கலாம். யாரு கொல்லப்பட்டாலும் இங்கே இனம் மதம் பார்க்கப்படவில்லை, மனித நேயம் பாதுகாக்கப்பட வேண்டும். யாரு அநியாயமாக கொல்லப்பட்டிருந்தாலும் இந்த அநியாய வேலையை செய்திருந்தாலும் அது பாதுகாக்கப்பட வேண்டும். கிட்டத்தட்ட பல இதற்கு முன்னாலும் கூட மனித புதைகுழிகள் பல தோண்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதற்கான சரியான அறிக்கைகள் வரவில்லை. போருக்கு பின்னரான காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னரான காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சோமரத்ன ராஜபக்ச என்ற இராணுவ கொப்ரருடைய வாக்கு மூலம் பல புதைகுழிகள் தோண்டப்பட்டன. ஆனால் இதுவரையும் சரியான அறிக்கைகள் கிடைக்கப்படவில்லை. இப்பொழுது chemmani சித்துபாய் அந்த பிரதேசம் தோண்டப்பட்டிருக்கிறது.
சிந்து பாத்தி
சுமார் முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்ற கவலையான விஷயம் என்னவென்றால், தாயும் குழந்தையும் இருக்கின்ற எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. சிறுவர் குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மைகள், அவர்கள் பாடசாலைக்கு தூக்கிச் சென்ற அந்த பாடசாலை புத்தக பைகளோடு அங்கே தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதற்கான நீதி வேண்டும். அது யாராக இருக்கலாம். முன்னாள் நீதி அமைச்சர் சரத் வீரசேகர் சொல்வது போன்று அது முஸ்லிமாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், யாராக யாராக இருக்கலாம்.
ஏன் சரத் வீரசேகராவா கூட இருக்கலாம்.
யாராக இருந்தாலும் இங்கே நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திலே இந்த மனிதர்கள் இந்த நீதி கோரி இருக்கின்ற நேரத்திலே ஐந்து விடயங்களை நாங்கள் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். முதலாவது, சகல புதை குழிகளும் தோண்டப்பட்டு அதிலே முழுமையாக தோண்டப்பட வேண்டும். இரண்டாவது, இதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். மூன்றாவது, இதற்கான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். நான்காவது, இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். சென்ற பாராளுமன்றத்திலே அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இதற்கான செலவினங்கள், மருத்துவ அதே போன்று சட்ட விஷயங்களுக்கான நிதியை நாங்கள் ஒதுக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இந்த நிதி ஒதுக்கப்பட வேண்டும். ஐந்தாவது, இதற்கான சரியான அறிக்கைகள் தயார் செய்து உண்மையை கண்டுபிடித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறதே தவிர, ஒரு தமிழீழமாக இருக்கட்டும் அல்லது யாராக இருக்கட்டும் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. இது அழகான நாடு, இந்த நாட்டிலே நீதி வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் விருப்பமாகவும் இருக்கிறது.
Right, right.
පොඩි ළමයිගේ නඩු, කාන්තාවන්ගේ, ජනතාවගේ නඩු එළි වෙන එළි වෙනවා. ඒ නිසා මේ ආණ්ඩුවට කියනවා, ආණ්ඩුවට කියනවා කරුණා කරලා අපි හදපු අපි ආණ්ඩුව අපි හදපු අර කාර්යාලය යවන්න බලන්න වෙන බලන්න මොකද වෙලා තියෙන්නේ. අපි අපේ කාලේ පටන් ගත්තා, ඉවර කරේ නෑ. දවසේ අවුරුද්දක දෙකකින් ඉවර කරන්න බෑ. පටන් ගත්තා. එච්චරයි. ඒක ඒ අරගෙන යන්න ඉස්සරහට යන්න අපි කියනවා. මොකද දැන් දකුණේ තියෙනවනේ. ඒක ගැන දන්නවා අපි. කාලා ගැන දන්නවා. මාතර ගැන දන්නවා.
இன்று வரைக்கும் அந்த மாத்தளை சமூக புதைக்குழிக்கு நீதி கேட்காதவர்கள் செம்மணிக்கோ திருக்கேதீஸ்வரருக்கோ அல்லது கொக்குத்துறைக்கோ அல்லது முல்லைத்தீவுக்கோ எதற்கும் நீதி வழங்கப் போவதில்லை என்பது மட்டும் எங்களுக்கு தெரியும். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் அல்லது எந்த இனிவரும் எந்த ஒரு அரசாங்கம் இருந்தாலும் தமிழ் மக்களுக்கு நீதியை கொடுக்கப் போவதில்லை. ஆனால் நாங்கள் கூறுகின்றோம், இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு எதிராக நடந்தது இனப்படுகொலை தான். சர்வதேசம் விவரிக்க வேண்டும். சர்வதேசம் இனப்படுகொலை நடந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இனப்படுகொலைக்கான நீதி என்பது எங்களுக்கு சுயநிர்ணய இன்மையோடு எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு அரசியல் தீர்வு எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்கான போராட்டத்துக்கு உயிர் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது செம்மணி அந்த சமூக புதைக்குழி. எனவே இந்த போராட்டத்தை நாங்கள் தெற்குக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். தெற்கில் நடைபெறுகின்ற இந்த போராட்டம் தெற்கில் இருக்கின்ற இடதுசாரி கட்சிகளோடு முற்போக்கு சக்திகளோடு நடத்துகின்ற இந்த போராட்டம் நாடு பூரா நடத்தப்பட வேண்டிய ஒன்று. எனவே நாடு பூராவும் சமூக புதைக்குழிகள் இருக்கின்றன. இன்று தெற்கின் மக்கள் தங்களுடைய மனசாட்சியை கொலை செய்து விட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய மனசாட்சியை கொலை செய்துவிட்டுதான் இதுவரைக்கும் அனைவருக்கும் தங்களுடைய வாக்குகளை கொடுத்திருக்கின்றார்கள். கடைசியாக ஜேவிபிக்கும் வாக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த வாக்குகள் கொடுத்தவர்கள் அதற்கான நீதியை செய்ய போவதில்லை. எனவே மக்கள் சக்தி எழ வேண்டும், மக்கள் சக்தி குரல் கொடுக்க வேண்டும், வடக்கு குரல் கொடுக்க வேண்டும், தெற்கு குரல் கொடுக்க வேண்டும். எனவே வடக்கிலே கிழக்கிலே மக்கள் கொல்லப்பட்டது இராணுவத்தால் கொல்லப்பட்டது, அது தமிழர்கள் என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு சாட்சி செம்மணி சாட்சி. எனவே இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் சர்வதேசம் உடனடியாக தலையிட வேண்டும் என்று கோருகின்றோம்.
காணிகளை விடுவித்தோம். மூல காரணமான தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக புதிய அரசியல் பணியை ஆரம்பித்தோம். எல்லாம் செய்வோம், நாங்கள் ஆரம்பித்தோம். நாலு வருடம் எல்லாம் முடிக்க முடியாது, எல்லாரும் தெரியும், படத்துக்கு தெரியும். ஆனால் ஆரம்பித்தோம். நாங்கள் ஆரம்பித்த பணியைத்தான் ஆந்திரா முன்னே கொண்டு செல்ல வேண்டும். வெட்டி முறிக்க தேவையில்லை. நான் ஆரம்பித்த பணி செய்தாலே போதும். செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்கட்சியுடைய நிலைப்பாடு என்ன? அவர்கள் அதாவது ஜனாதிபதி அனுரகுமார தெளிவாக கூறினால் நாங்கள் குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம், ஆனால் அவர்களை தண்டிக்க மாட்டோம் என கூறியிருக்கின்றார். எனவே எதிர்கட்சியுடைய நிலைப்பாடு என்ன?
விசாரணை செய்ய வேண்டும், செய்யப்படும். எதிர்கட்சிக்கு மட்டும் எல்லா ஒட்டுமொத்தம் நான் பேச முடியாது. நான் தமிழ் கூட்டணி பேச முடியும், ஜனநாயக மக்கள் முன்னணி பேச முடியும், பேசுகிறேன். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே குற்றவாளி கண்டுபிடிக்க வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும், குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும், அதே வேளையில் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறோம். அவ்வளவுதான். விசாரணை எப்படி நடக்க வேண்டும்? உள்ளடக்க விசாரணை நடக்க முடியாவிட்டால் விசாரணை சர்வதேச நடக்க வேண்டும்.
அதாவது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
ஆமாம், தண்டிக்கப்பட வேண்டும். எல்லா குழுக்கும் அப்படித்தானே.
උතුරේ චෙම්මායි මිනිවල වෙනුවෙන් දකුණේ මෙහෙ හඬ නගන එක, උතුරේ මිනිස්සු වෙනුවෙන්, උතුරේ චෙන්මායි මිනිවල වෙනුවෙන් දකුණේ හඬ නගන එක කොච්චර සතුටු නැද්ද ඔබතුමාලට?
සතුටුයි, හරි හරි සතුටුයි.
ඔව්.
ශ්‍රී ලාංකික සතුටුයි මේක.
ආ
ලාංකික සතුටුයි මේක. උතුරේ ජනතාව, දකුණේ ජනතාව, නැගෙනහිර ජනතාව, බස්නාහිර ජනතාව, මැදකඳ ජනතාව ඔක්කොම ශ්‍රී ලාංකිකයෝ. ඉතින් හැමෝම කෑ ගන්න ඕන, කතා කරන්න ඕන, හඬ නගන්න ඕන. ඒක තමයි ශ්‍රී ලාංකිකත්වය. එතකොට බෑ. එතනත් අම්මා අම්මලාගේ අඬ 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 තමයි. මෙතන අඬ අඬ තමයි. එච්චරයි.
செம்மணிයට පෙර සමූහ මිනිවල ලං කොකුතඩුවන් හාබර් එකේ මාතලේ
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி கேவிஆர் டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது கொழும்பு புறக்கோட்டையில் நிற்கிறோம்.
ඒක පමණක් නෙවෙයිනේ.
இங்கே ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது.
සූර්යගන්ධ දකුණේ නැද්ද?
இந்த ஆர்ப்பாட்டம் என்னத்துக்காக நடக்குதுன்னு சொன்னால், மனித குலம், அதாவது வந்து
තිබුණානේ. ඔක්කොම කරන්න ඕන. කරන්න කියන්නේ පටන් ගන්න බෑ. පටන් ගත්ත සතුටු වෙන්න. පටන් ගත්තනේ කරන්න ඕනේ.
செம்மணியில் நடந்த ஒரு சம்பவம் தொடர்பான அந்த செம்மணியில் நடந்த பிரச்சனைக்கான ஆதரவு கோரியான ஒரு போராட்டம். அங்க நடந்த ஒரு மனித எலும்புக்கூடு, அதாவது வந்து
ආ chemmani போராட்டம் என்பது அனுர அரசுக்கு ஒரு அக்னி பரீட்சையாக இருக்கிறது. இளைஞர்கள் அடிப்படையிலே ஆட்சிக்கு வந்த அனுரகுமார அரசாங்கம் இதை செய்து காட்டி மக்களை மனங்களை வெல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காரணம், இது இலங்கையில் வாழக்கூடிய, வடபகுதியில் வாழக்கூடிய, தென்பகுதியில் வாழக்கூடிய கிழக்கு மேற்கு மக்களின் ஒரு போராட்டம் அல்ல, இது இளைஞரின் போராட்டம். இது காட்ட வேண்டும். எங்களது ஆட்சி காலத்தில் நாங்கள் நிறைய ஆரம்பங்களை ஏற்படுத்தினோம். தமிழ பிரச்சனையை, இனப்படுகொலையை நாங்கள் ஐநா வரை கொண்டு சென்றோம். காணாமல் அலுவலகம் அமைத்தோம். நிறைய அரசியல் கைதிகளை விடுவித்தோம். நிறைய காணிகளை விடுவித்தோம். இனப்பிரச்சனை மூலகாரணம் இருக்கக்கூடிய தேசிய பிரச்சனை தீர்வு காண்பதற்காக புதிய அரசியலமைப்பு போராட்டத்தை பயணத்தை ஆரம்பித்தோம். நாங்கள் எல்லாம் முடியவில்லை, நான்கு வருடத்தில் செய்ய முடியாது. ஆனால் அதை ஆரம்பித்த பயணத்தை அப்படியே முன்னே கொண்டு செல்லும்படிதான் நாங்கள் அடரிடம் கேட்டுக்கிற விரும்புகிறோம். எல்லாம் நின்று போயிருக்கிறது, இப்பொழுது ஒன்றுமே இல்லை. அடுத்த தயவு செய்து உடனடியாக காணாமல் அலுவலகத்தின் அதிகாரிகளை chemmani புதைக்குழி நோக்கி அனுப்ப வேண்டும் என்று பார்க்க வேண்டும். காணாமல் அலுவலகத்தை கடைசியாக வைத்திருந்த அமைச்சர் நான், அமைச்சர்கள் தான் இருந்தது. தேசிய ஒருபாடு அமைச்சராக நான் தான் அதை நடத்தியிருந்தேன். அதான் மாத்திரை கொண்டு சென்றேன், மன்னாரில் கொண்டு சென்றேன், யாழ்ப்பாணம் கொண்டு சென்றேன், அலுவலகம் அமைத்தேன். ஆகவே அதை செய்ய வேண்டும், இதை காட்ட சொல்ல வேண்டும். அதான் அதான் சொல்கிறேன், இந்த chemmani என்பது அன்று அரசாங்கத்திற்கு அக்னி பரீட்சை.
දඟලන්න එපා උන්ට වැඩිය. යුනිෆෝම් එක තියෙනවා කියලා දඟලන්න බෑ ඔච්චර.
අපිට සාධාරණ ඉල්ලන්න බැරි නම් මොකද්ද අපිට දෙන නිදහස් අධ්‍යාපනය? මොකද්ද නීතිය? අපේ දරුවා වෙනුවෙන් මේ ඇවිත් තියෙන්නේ මූලිකත්වය එක්ක මිනිවල දාලා. ඒක මොකද්ද අපේ රටේ නීතිය ලැබුණ නැත්නම් ලෝකෙට කියන්න වෙනවා. ඔයගොල්ලෝ කොහොමද අපිව නවත්තන්නේ? ගුරුවරයෙකුට මගේ වගකීම නැද්ද? මගේ දරුවා මැරුණා නම් ඒ වෙනුවෙන් මං කවුද පෙනී සිටින්නේ? මගේ දරුවා වෙනුවෙන් කවුද කතා කරන්නේ මේක? බාධා කරන්න එපා අපි. මෙතන ඉන්නේ නිකන් නෙමෙයි. වගකිව යුතු කට්ටිය පුද්ගලයෝ මෙතන ඉන්නේ. අපිට අවසර දෙන්න.
ஸ்டாலின் வாங்க, ஸ்டாலின் வாங்க.
எங்களுடைய பாடசாலை மாணவர்களை
පනස් හය මිනිස් පනස් හය පනස් හය පනස් හය පනස් හය
මේ වෙනකොට මේ වෙනකොට මේ වෙනකොට දහ දෙනෙක්ම පුංචි එවුන් දහ දෙනෙක්ම දහ දෙනෙක්ම චෙම්මනියෙන් ගොඩ දාලා චෙම්මනියෙන් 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 චෙම්මනියේ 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 මිනිවලවල් චෙම්මනියේ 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 ඔඩියවුන්ගේ බෝනික්කා පොඩියවුන්ගේ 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 පාසල් බෑග් පාසල් බෑග් පාසල් බෑග් පාසල් බෑග් මිනි වලෙන් මිනි වලෙන් මිනි වලෙන් මිනි වලෙන් මන්නාරම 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 පිරිකේදි තරම් පිරිකේදි තරම් පිරිකේදි තරම් පිරිකේදි තරම් කොක්ක තඩුවායි කොක්ක තඩුවායි කොක්ක තඩුවායි රට පුරාම රට පුරාම රට පුරාම කොක්ක තඩුවායි කොක්ක තඩුවායි මන්නාරමෙන් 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 මහින්ද ජයිපේ මහින්ද ජයිපේ මහින්ද ජයිපේ මානසිකේ මානසිකේ අසූ අටේ අසූ අටේ අසූ අටේ මෝන බැඳන් මෝන බැඳන් රණවිරුවන් රණවිරුවන් දේවලවල් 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 අමු අමුවේ අමු අමුවේ අමු අමුවේ බල නොදමා බල නොදමා බල නොදමා බල නොදමා ඔයා පියව් ඔයා පියව් ඔයා පියව් හොඳටම ඇති හොඳටම ඇති හොඳටම ඇති කුසට වින්දේ කුසට වින්දේ කුසට වින්දේ අදට වින්දේ අදට වින්දේ ඉනට යන්නේ ඉනට යන්නේ ඉනට යන්නේ විසඳුම් දුන්නේ විසඳුම් දුන්නේ ලංකාවම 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 රට පුරාම රට පුරාම රට පුරාම කවුද කළේ කවුද කළේ පරසක්වල පරසක්වල ශානි රවි ශානි රවි ශානි රවි එන්න එක දෙන්න එක දෙන්න එක රට ජාතිය රට ජාතිය රට ජාතිය මිනිමරාකෝ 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 විජේවීර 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 ඉස පෙරියා ඉස පෙරියා ඉස පෙරියා මැරුවේ කවුද? මැරුවේ කවුද? මැරුවේ කවුද? අනුර හරිණි අනුර හරිණි අනුර හරිණි කවුද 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 කවුද? අනුර හරිණි අනුර හරිණි මොකටද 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 මොකටද? ඇත්ත වහන්නයි ඇත්ත වහන්නයි ආණ්ඩුවේ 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 හොඳින් තමයි හොඳින් තමයි හොඳින් තමයි හොඳින් තමයි. උතුරේ දකුණ උතුරේ දකුණ උතුරේ දකුණ කවුද අපි?
குழப்பறது இல்ல, அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தானே பேசுறாங்க.
குழப்பாதீங்க குழப்பாதீங்க
குழப்பாதீங்க குழப்பாதீங்க. இது மௌனமா இருக்க வேண்டிய இடம். இது மௌனமா இருக்க வேண்டிய இடம்.
chemmani කවුකමිනිවා පිළිබඳව අපේ සටනට එක්වුණා වූ සියලු දෙනා මේ අපේ පීඩනය පෙන්න ඉල්ලා සිටිනවා. සහෝදරවරුනි සහෝදරවරුනි මෙහාට එන්න අපි කතා කරමු.